வணக்கம் நண்பர்களே. உங்க கூடவே இருந்து உங்களை முதுகில் குத்துறாங்களா? உங்க ஒவ்வொரு சந்தோஷத்தையும் கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சொந்தக்காரர் இருக்காரா? நீங்க முன்னேறணும்னு நினைக்கும் போது காலை வாரி விடுறதுக்குன்னே ஒரு கூட்டம் உங்க குடும்பத்துல இருக்கா? ஒருவேளை இந்த எல்லா கேள்விகளுக்கும் உங்க பதில் ஆம் அப்படின்னா நீங்க தனியா இல்ல. நம்ம எல்லோர் வாழ்க்கையிலையும் நம்ம வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுற சில நச்சு உறவினர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்குது? இவங்களால உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் வரும்? மிக முக்கியமா இவங்களை எப்படி கையாள்றது? வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது காக்னிட்டிவ் பவர் மைண்ட். இந்த வீடியோல உங்க வாழ்க்கையில முன்னேற விடாம தடுக்கிற, உங்க சந்தோஷத்தை கெடுக்கிற அந்த நச்சு உறவினர்களை எப்படி கண்டுபிடிப்பது மற்றும் அவங்க கிட்ட இருந்து உங்களை நீங்களே எப்படி காப்பாத்திக்கிறதுன்னு பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நான் நம்புறேன். கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு ஒரு அழகான பழத்தோட்டம் இருந்தது. ஆனா அந்த தோட்டத்தோட நடுவுல எப்பவும் கசப்பான கனிகளை மட்டும் தர்ற ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தோட விதைகள் மத்த மரங்கள் மேல விழுந்து அவையும் கசப்பான கனிகளை கொடுக்க ஆரம்பிச்சது. விவசாயி முதல்ல அதை கண்டுக்கல. ஆனா நாட்கள் போக போக அந்த தோட்டம் முழுவதுமே கசப்பான கனிகளா மாறிடுச்சு. அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, அந்த ஒரே ஒரு மரம் தான் இந்த மொத்த தோட்டத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்குன்னு. அவர் உடனே அந்த மரத்தை வெட்டி வீசிட்டார். அப்பதான் மத்த மரங்கள் பழையபடி இனிப்பான பழங்களை கொடுக்க ஆரம்பிச்சது. அதே போலதான் உங்க வாழ்க்கையிலையும் சில உறவுகள் ஒரு விஷ மரம் மாதிரி இருப்பாங்க. அவங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற மத்த நல்ல விஷயங்களை கூட கெடுத்துருவாங்க. அதனாலதான் இவங்களை ஆரம்பத்திலேயே அடையாளம் கண்டு இவங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்கணும். முதல் வகை, ஒப்பிட்டு பேசும் உறவினர்கள். அவன் பாரு அமெரிக்கால இருக்கான், நீ இன்னும் இங்கேயே இருக்க. அவளுக்கு கல்யாணமாகி குழந்தை பெத்துட்டா, நீ இன்னும் என்ன பண்ற? அவன் இந்த வயசுல இவ்வளவு சம்பாதிக்கிறான். இப்படி உங்க ஒவ்வொரு வெற்றியையும் சந்தோஷத்தையும் அவங்க மத்தவங்க கூட ஒப்பிட்டு உங்க தன்னம்பிக்கையை தகர்க்க முயற்சிப்பாங்க. அவங்க நோக்கம் உங்களை ஊக்கப்படுத்துறது இல்லை. நீங்க நல்லா இருந்தா அவங்களுக்கு பிடிக்காது. ரெண்டாவது வகை, வதந்திகளை பரப்பும் உறவினர்கள். உங்க முன்னாடி ரொம்ப பாசமா பேசுவாங்க. ஆனா நீங்க அந்த இடத்தை விட்டு போன அடுத்த நிமிஷமே உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட தப்பா பேசுவாங்க. அவன் எப்படின்னு எனக்கு தெரியும், அவளுக்கு அவ்வளவுதான் தகுதி அப்படின்னு இல்லாததும் பொல்லாததும் சொல்லி உங்க நற்பெயரை கெடுக்க பார்ப்பாங்க. இவங்க கிட்ட நீங்க எதை சொன்னாலும் அது ஊர் முழுக்க பரவிடும். மூன்றாவது வகை, எப்போதும் குறை சொல்பவர்கள். இவங்க எப்படின்னா, நீங்க என்னதான் செஞ்சாலும் அதுல ஒரு குறைய கண்டுபிடிப்பாங்க. நீங்க ஒரு புது வேலைக்கு போனா சம்பளம் கம்மின்பாங்க. ஒரு புது கார் வாங்கினா கலர் நல்லாவே இல்லையே என்பாங்க. நீங்க ஒரு சாதனை செஞ்சா கூட இதுல என்ன இருக்கு, அவன்தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கூட இருந்தாலே உங்களுக்குள்ள ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை உருவாகிடும். நான்காவது வகை, சக்தியை உறிஞ்சும் மனிதர்கள். இவங்க ரொம்ப டேஞ்சர். இவங்க உங்க கிட்ட வரும்போதே ஒரு பெரிய நெகட்டிவ் எனர்ஜியோட வருவாங்க.
அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் உங்ககிட்ட கொட்டி உங்களை மன ரீதியா சோர்வடைய செய்வாங்க. ஆனா நீங்க ஏதாவது சந்தோஷமான செய்தியை சொன்னா ஒரு வார்த்தை கூட வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இவங்க கூட ஒரு பத்து நிமிஷம் பேசினா போதும், நீங்க அப்படியே டயர்ட் ஆயிடுவீங்க. சரி, இவங்க நச்சு உறவினர்கள் தான் எப்படி உறுதி செய்யறது? இந்த மூணு கேள்விகளை உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கோங்க. ஒன்று, இவங்க கூட பேசிட்டு வரும்போது நீங்க ரொம்ப சோர்வா உணர்றீங்களா? ரெண்டு, உங்க கனவுகளை இவங்க கிட்ட சொல்ல பயப்படுறீங்களா? மூன்று, நீங்க ஜெயிக்கும் போது இவங்க முகம் மாறுதா? இந்த மூணுக்கும் பதில் ஆமாம் அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட இருந்து விலக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். இவங்களை எப்படி கையாள்றது? ஒன்று, எல்லைகளை நிர்ணயிப்போம். உங்க பர்சனல் விஷயங்களை இவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. கிரே ராக் மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது ஒரு பாறை மாதிரி இருங்க. அவங்க ஏதாவது வம்புக்கு வந்தா, ஓ அப்படியா, சரி, ம், இப்படியே சுருக்கமா பதில் சொல்லி முடிச்சிடுங்க. ரெண்டாவது, மௌனத்தின் வலிமை. இவங்க கூட விவாதம் பண்ணி ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தர்க்கம் முக்கியம் இல்ல, உங்களை ஜெயிக்கிறது தான் முக்கியம். அதனால அமைதியா இருக்கிறது தான் பெரிய பதிலடி. மூன்று, விலகி நில்லுங்கள். சொந்தக்காரங்க தானேன்னு சகிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. உங்க மன நிம்மதியை விட எதுவும் பெருசு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் போன் பேசுறதையோ நேர்ல பார்க்கறதையோ குறைச்சுக்கோங்க. நான்கு, உங்கள் வளர்ச்சியில கவனம் செலுத்துங்கள். நச்சு மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை நீங்க அவங்கள விட பல மடங்கு வளர்ந்து காட்டுறது தான். உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு நச்சு உறவினர் இருக்காங்களா? அவங்கள நீங்க எப்படி கையாள்றீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட் இன்னொருத்தருக்கு உதவியா இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம காக்னிட்டிவ் பவர் மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள் மன அமைதியை யாரையும் கெடுக்க விடாதீங்க.